நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் நோவா IVF.
ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. கருத்துரை பகுதிக்கு அன்புடன் வரவேற்கிறோம்.
Welcome to the comment show. நம்ம வந்து இந்தியாவோட மிகப்பெரிய ஜனநாயக தேர்தல் அந்த பேஸ்ல 7 கட்டங்களா நடக்குது. அதுக்கு நடுவுல தான் நம்ம இருக்கோம். இதுல வந்து முடிஞ்சிருக்கு.
முதல் கட்டம் மட்டும் முடிஞ்சிருக்கு.
அதுல வந்து நிறைய கேள்விகள் தேர்தலை ஒட்டியும் வந்துருந்துச்சு. நம்ம நிறைய போன கமெண்ட் ஷோலாம் பேசியிருந்தோம்ல. அதன் தொடர்ச்சியா இன்னொரு கேள்வியுமே தேர்தலை ஒட்டி கேட்டிருக்காரு. ஜோஜு ஜேக்கப் அப்படிங்கிற ஒரு நேயர் வந்து மனித வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய தேர்தலை வந்து இந்தியா சந்திக்குது. ஏன்னா அதிக வாக்காளர்கள்லாம் கொண்டது. நீங்க எவ்வளவு வாக்காளர்கள் இருக்காங்க, எவ்வளவு ஃபோர்ஸ் இதுல இறக்கப்பட்டிருக்காங்கன்னு அதை நம்பர்ஸா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அந்த நம்பர்ஸை எடுத்து பார்க்கும்போது நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து நமக்கு கிடைச்சது. 96.8 கோடி மக்கள் வந்து வாக்களிக்க போறாங்க நம்ம இந்த தேர்தலில், ஜனநாயக திருவிழால. இதுல வந்து வேற எந்த நாட்டிலையுமே இல்லாத அளவு வாக்காளர்கள் நம்ம நாட்டில தான் இருக்காங்க. இந்தோனேஷியாவை எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கு அடுத்து ஓரளவு நிறைய வாக்காளர்கள் இருக்க நாடா சொல்றாங்க. அங்க கூட எவ்வளவு இருக்காங்கன்னு பார்த்தோம்னா 20.4 கோடி பேர் தான் வந்து இருக்காங்க.
சீனா.
சீனாலாம் வாக்களிக்கிறாங்களா? அந்த மாதிரி ஒரு அதிபர் ஆட்சியில ஒரு நாடு வந்து அங்க இருக்கு. ஒரு கட்சி ஆட்சி முறை தான் இருக்கு அங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்கால வந்து 16.8 கோடி ரிஜிஸ்டர்டு ஓட்டர்ஸ் இருக்கதா சொல்றாங்க. பாகிஸ்தான்ல 12.8 கோடி இருக்காங்க. ஸோ 96 கோடிங்கிறது எந்த நாடுமே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு நம்பரா இருக்கு. இதுல வந்து 49.7 கோடி வந்து ஆண்கள், 47.1 கோடி வந்து பெண்கள் இருக்காங்க. 48,000 பேர் வந்து மூன்றாம் பாலினத்தவர்களா இருக்காங்க. இந்த வருஷம் வந்து 82 லட்சம் பேர் 85 வயசுக்கும் அதிகமா இருக்கதா வந்து சொல்றாங்க. அதே மாதிரி 18-19 வயசுல இருக்கிற முதல் தலைமுறை வாக்காளர்கள் வந்து 1.82 கோடி பேர் வந்து வாக்களிக்கிறாங்க. 20ல இருந்து 29 வயசு அந்த இளைஞர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து 19.4 கோடி பேர் வந்து இருக்காங்க. இதுல மாற்றுத்திறனாளிகள் வந்து 88.4 லட்சம் பேர் இருக்காங்க. ஸோ எல்லா கேட்டகரியில இருந்தும் பிரிச்சு வச்சிருக்காங்க தேர்தல் ஆணையம். இவங்க 96 கோடி பேரும் ஓட்டு போட்டாங்கன்னா அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையா இருக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு தலைமை தேர்தல் ஆணையர் வந்து பேசிட்டு இருந்தாரு. இதை தாண்டி நம்பர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அவர் கேட்டிருந்தது எவ்வளவு ஃபோர்ஸ் இதுல வந்து இறக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 3,40,000 வீரர்கள் தேவைப்படுதுன்னு தேர்தல் ஆணையம் கேட்டிருந்தாங்க இந்தியா முழுக்க தேர்தல் நடத்துறதுக்கு. அது வந்து மத்திய தொழில் பாதுகாப்பு படை, மத்திய இராணுவம், காவல்துறைன்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கான 3,40,000 பேருக்கும் மேல இதுல வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதை தாண்டி 1.5 கோடி பேர் போலிங் ஆபீசர்ஸா அரசு ஊழியர்கள் வந்து இந்த வாக்குப்பதிவுக்கான வேலைகள்ல ஈடுபடுறாங்க. வாக்கு எண்ணிக்கைக்கும் வந்து இந்த மாதிரி அதிகாரிகள் வந்து ஈடுபடுறாங்க. இதை தாண்டி 10.5 லட்சம் பூத் இங்க இந்தியால வந்து இந்த 2024 தேர்தலுக்காக அமைச்சிருக்காங்க. 55 லட்சம் EVM மிஷின்ஸும் வந்து இதுக்காக தயார் பண்ணியிருக்காங்க தேர்தல் ஆணையம்.
ஆனா தேவைப்படுறது என்னமோ 48 லட்சம் மிஷின் தான்.
இதுல
ஒரு சேஃப்டிக்காக ஒரு 7 லட்சம் மிஷின் எக்ஸ்ட்ரா தயார் பண்ணி வச்சிருக்காங்க.
இருந்தாலும் ரிப்பேர் ஏன்னா இது அமுக்குனா அது விழுகுது, இது அமுக்குனா இது விழுகுதுன்னுலாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ அதுக்காக வந்து ஒரு சேஃப்டிக்கு 7 லட்சம் எக்ஸ்ட்ரா.
நம்பகத்தன்மை உருவாக்குறதா 7 லட்சம் எக்ஸ்ட்ரா.
ஆமா, அப்படியே அந்த விவிபேட்டையும் எண்ணி விட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்பகத்தன்மை இருக்கும்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்க. இதுக்காக 4 லட்சம் வாகனங்கள் இந்தியா முழுக்க தேர்தல் பணிக்காக யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி நம்ம 543 மக்களவை தொகுதிக்கு வாக்களிக்கிறோம். 545 இடங்கள் வந்து மக்களவையில இருக்கு. 2 பேர் வந்து ஆங்கிலோ இந்தியன்ஸ் தரப்பை சேர்ந்தவங்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கணுங்கிறதுக்காக பிரசிடென்ட் வந்து அந்த 2 பேரை வந்து நியமிக்கிறாங்க. இதை தாண்டி மாநிலங்களவை அதுல 245 பேர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து இந்திய ஜனநாயகத்துக்கான நம்பர்ஸு. இந்த 543 அப்படின்னு சொன்னோம்ல, அதுல வந்து 412 பேர் வந்து பொது வேட்பாளர்கள், 84 பேர் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவங்க, 47 பேர் வந்து பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்க வந்து போட்டியிடணும். அப்படிதான் தொகுதிகளை வந்து வரையறை பண்ணி வச்சிருக்காங்க. இந்த 82 நாள் தேதி அறிவிச்சதுல இருந்து ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை இடைப்பட்ட நாட்கள் வந்து 82 நாட்கள் இருக்கு.
கிட்டத்தட்ட 3 மாசம்.
ஆமா, 7 கட்டங்களா வந்து நாடாளுமன்ற தேர்தலும் நடக்குது. அதோட 4 மாநிலங்கள் ஆந்திரா, ஒடிசா, சிக்கிம், அருணாச்சல்லாம் வந்து சட்டமன்ற தேர்தலும் வந்து நடக்குது. ஸோ இதுதான் நம்பர்ஸ். நம்பர்ஸ் எடுக்க பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டமான தேர்தல் உலக அளவுல நம்ம இந்தியாவோடது தான் அந்த ஜனநாயக திருவிழா. ஸோ வந்து அதோட முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி நம்ம என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம்.
ஃபயர் மூன் அப்படிங்கிற நேயர், இதுவரை பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சை வேட்பாளர் யாரிடம் வெற்றி பெற்றுள்ளாரா? சுயேட்சையாக மாநிலங்களவை தேர்தலில் வெற்றி பெறுவது கடினம், கொஞ்சம் விரிவா சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. கொஞ்சம் டீட்டெயிலாவே நான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ம்.
இதுவுமே கிட்டத்தட்ட தரவுகள் தான், நம்பர் தான்.
ஓகே. ம்.
சுயேட்சை வேட்பாளர்களுடைய அந்த வெற்றி சதவீதம்னு பாக்குறப்ப 0.49% தான்.
ம்.
இதுல முதல் தேர்தல் நடந்துச்சுல 1951, அதுல 37 பேர் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. 57ல 42 பேர் அதிகபட்சமா வெற்றி பெற்றது சுயேட்சை வேட்பாளர்னா அந்த 57 எலெக்ஷன்ல தான்.
ஓகே. ம்.
அதற்கு பிறகு 62ல 20 பேரு, 67ல 35 பேரு, 71ல 14, அதே மாதிரி 89ல 12 பேரு, 91ல ஒரே ஒருத்தர் தான், 91ல ஒரே ஒருத்தர் தான் சுயேட்சை வந்து ஜெயிச்சிருக்காரு.
ஓகே.
96ல 9 பேரு, 98ல 6 பேரு, 99 நடந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல 6 பேரு, 2004ல நடந்த அந்த பாராளுமன்ற தேர்தலில் 5 பேரு, 2009ல 9 பேரு, 2014ல 3 பேரு, 2019ல 4 பேரு.
ம்.
அதுல அமராவதி, மாண்டியா, அப்புறம் இன்னும் 2 இடங்கள் நார்த்ல தான் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
பட் இவங்க முதல்ல ஜெயிச்சிருந்தா கூட 57க்கு பிறகு கட்சிகளின் அடிப்படையில தான் இங்க மக்கள் வாக்களிக்கிறாங்க. சுயேட்சைகள் அவங்க சுயேட்சையா நின்னா கூட அவங்க அந்த கட்சி அந்த சமயத்துல அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம மறுக்கப்பட்டிருக்கலாம். இல்ல இந்த ரிவெஞ்ச் நிகழ்வுக்காக தனியா நின்று அந்த சொந்த செல்வாக்கால தான் அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறத தரவுகள் முடிவுகள் வந்து சொல்லுது.
ம். ஆமா. அத நம் தேர்தல் இங்க இந்தியால ஆரம்பிச்ச காலத்துல ஒரு ஒரு பகுதியில அந்த வெயிட்டா இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் சுயேட்சையாவே நின்னு ஜெயிச்சிருக்காங்கங்கிறது தெரியுது.
ஆமா
போக போக அப்படியே வந்து கட்சிகளோட ஆதிக்கம் அதிகமாயிருக்கு.
இருக்கு. அதனால 77 விட்டுட்டேன். 77 9 பேரு, அதே மாதிரி 80ல 9 பேரு, 84ல 5 பேர்.
ம். ஓகே.
ஆமா, இதுதான் இது.
அதனால ம்.
இதுல என்னன்னா 1991ல மொத்தம் சுயேட்சை வேட்பாளர்கள் 5512 பேர் நின்றுருக்காங்க.
ம். ஓ!
அதுல 0.02% ஒருத்தர் ஜெயிச்சவர்.
<laughs> இவ்வளவு பேர் இருந்து ஒரு ஆள் தானா? அப்படிங்கிற மாரி. ஏன்னா சுயேட்சைகள் நெறைய பேர் போட்டியிடுறாங்க எல்லா பக்கமும்.
அதிகபட்சமா யூபியில தான் 37 சுயேட்சைகள் ஜெயிச்சிருக்காங்க.
ம்ஹ்ம்.
இந்தியாவில் இல்லாத அளவுக்கு யூபியில தான் அதிகமா ஜெயிக்கிறாங்க. சொந்த செல்வாக்குனால, பணபலத்தினால, அப்ப இருந்து அந்த ட்ரெண்டுனால ஜெயிக்கிறாங்க யூபியில.
ஓகே. ம். ஆமா. சாதி பின்புலத்தால இதெல்லாம் ஜெயிக்கிறாங்க. இந்த வாட்டி இங்கே ஒருத்தர் சுயேட்சையா ஜெயிப்பாரான்னு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து நமக்கு ஜூன் 4ஆம் தேதி தான் முடிவு தெரியும்.
ஒருத்தரா நிக்கிறாரு சுயேட்சை, எவ்வளவு பேர் நிக்கிறாங்க தெரியும்ல?
இல்ல அவங்க நிக்கிறாங்க. அவர் ஆதரவாளர்கள் தான் அவரு.
950 பேர்ல கட்சி சார்ந்து நிக்கிறவங்க 300 பேரு, கட்சி சாராம நிக்கிறவங்க எவ்வளவு பேரு?
ம்.
600 பேருக்கு மேல நிக்கிறாங்க இங்க தமிழ்நாட்டுல.
கட்சிய மீட்டெடுக்கிறேன்னு நிக்கிறவங்க எத்தனை பேரு? அவரதான் நான் சொன்னேன்.
2 பேரு.
2 பேரா?
அவர் கட்சியில நின்று போட்டி போடுறாரு.
ஓ! அவரு அவராவது ஒரு கட்சி வச்சிருக்காரு. இவர்கிட்ட குழுதான் இருக்கு. சரி, அவரோட ஆதரவாளர்கள் சொல்றது நடக்குதா இல்லையாங்கிறது ஜூன் 4 தான் தெரியும்.
தங்கத்துடைய விலை நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டு இருக்கு, அதுக்கான காரணம் என்ன, தங்கத்துடைய விலையை யார் நிர்ணயம் பண்றா போன்ற பல கேள்விகளை நம்ம நேயர்கள் பல இடங்கள்ல இருந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. கமெண்ட்ல கேட்கறாங்க, விகடன் வாட்ஸ்அப் அந்த மெசேஜ்ல இருந்து கேட்கறாங்க, மெயில்ல கேட்டிருக்காங்க. எல்லாருக்கும் நம்ம வந்து பொதுவாகவே வந்து சொல்லலாம், டிமாண்ட் அண்ட் சப்ளை தான். இப்ப டிமாண்ட் அதிகமாக இருக்கிறப்ப அதோடைய விலை அதிகமாகிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதே மாதிரி தங்கத்தோடைய விலை இப்ப அதிகமாகிக்கிட்டே இருக்கு. இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சவரன் 55,000 ரூபாய் வந்து தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம்.
இப்போ தனிப்பட்ட நபர்லாம் வந்து நிர்ணயம் பண்றது கிடையாது, சந்தை தான் வந்து நிர்ணயம் பண்ணுது தங்கத்துடைய விலையை. அதுதான் வந்து இது. சரி, எதனால விலை அதிகமாகுதுங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு 4-5 காரணம்னு சொல்றாங்க. ஒரு காரணத்தை மட்டும் வச்சு அவங்களால சொல்ல முடியல.
ம்.
சந்தை மாற்றம் ஏற்படுதுன்னா அதுக்கு ஒரு காரணம் மட்டுமே இருக்காது, 4-5 காரணங்கள் இருக்குன்னு தான் சொல்றாங்க. நிறைய லேயர்ஸ் இருக்குன்னு வந்து சொல்றாங்க. முதல்ல வந்து உலக பொருளாதாரத்துல ஒரு ஆரோக்கியமின்மை நிலவுது. அதுக்கு காரணம் உலகம் முழுக்க நடக்கிற போர்கள். ஒண்ணு வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான அந்த போர், இன்னொன்னு இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்குமான போர், அடுத்து வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான அந்த மோதல் போக்கு இப்பதான் வந்து ஆரம்பிச்சிருக்கு. அதனால இந்த போர் ஆரம்பிச்சாலே ஷேர் மார்க்கெட்லாம் கீழே விழுகும். ஷேர் மார்க்கெட் கீழே விழுகிறப்ப அந்த ஷேர் மார்க்கெட்ல முதலீடு பண்ற சிலர் வந்து ஒரு சேஃப் ஹெவன் சொல்லிட்டு கோல்டுக்கு மாறுவாங்க. இந்த கோல்டு வந்து நம்பகத்தன்மையா இருக்கும், அதோடைய மதிப்பு வந்து இழக்கவே இழக்காது, எப்ப வித்தாலும் உடனே வந்து பணமாக்கிடலாம், நிறைய விஷயங்கள் லாபம் சம்பாதிக்கிறாங்க.
ம்.
அதனால கோல்டுக்கு போறதுனால டிமாண்ட் அதிகரிக்கும்.
ம்.
அதனால சரசர சரன்னு வந்து கோல்டுடைய ரேட் வந்து அதிகமாகும். இன்னொன்று வந்து டாலர் மதிப்பும் அண்மை காலமா தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு, ரூபாயோட மதிப்பு சரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
அப்பயும் வந்து கோல்டு ரேட் அதிகரிக்கும் அப்படிங்கறது வந்து சொல்றாங்க. இன்னொன்று வந்து அமெரிக்காவுடைய வட்டி விகிதம் குறையும்னு நினைச்சாங்க, அது குறையவே கிடையாது. அதனாலயும் சர்வதேச அளவுல கோல்டுடைய ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதெல்லாம் தாண்டி இப்ப கூடுதலா இன்னொன்னு சொல்றாங்க, சீனால வந்து நிறைய இளைஞர்கள் வந்து இப்ப கோல்டுல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்களா ஷேர் மார்க்கெட்டை வந்து தாண்டி. ஏசியால பொறுத்த வரைக்கும் இந்தியாவில தான் இந்த ஆபரண தங்கம் நகையா மாத்தி போறது அதிகமா வந்து அதுல ஆர்வம் கொண்ட மக்கள், ஆசைப்படுற மக்கள் இந்தியாவில தான் இருக்காங்க.
ஆமா.
இப்ப சீனால எப்படி மாறி இருக்குன்னா, இளைஞர்கள் நிறைய பேரு கோல்டு காயினை வாங்கி இன்வெஸ்ட் பண்றாங்களாம்.
ம். ஓகே.
அது வந்து டிமாண்ட் இப்ப அங்க அதிகமாயிட்டு இருக்கான் சீனாவில.
ம்.
சீனால எப்போதும் இல்லாத அளவுக்கு இளைஞர்கள் ஒரு சேஃபான ஒரு முதலீடுன்னு சொல்லிட்டு அங்க இன்வெஸ்ட் பண்றதுனால அதனால இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறாங்க சர்வதேச அளவுல. இப்ப 4-5 காரணத்தை வச்சுதான் வந்து சொல்றாங்க சேஃப் ஹெவன்ங்கிறது கோல்டு.
ம்ஹும்.
பட் கோல்டுல மட்டும்தான் முதலீடு பண்ணணுங்கிற ஏகப்பட்ட விஷயம் இருக்கு, முதலீடு வந்து பண்ணலாம்.
ம். ம்.
ஆனா 55,000ங்கிறது முதலீடு பண்ணவங்களுக்கு அப்பா சரியான லாபமா நினைப்பாங்க. பட் தங்கம் வாங்கணும், திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் வந்து இருக்கும்.
வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு.
ஏன்னா நம்ம சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் கோல்டுங்கிறது ஒரு ஸ்டேட்டஸ் தான்.
ம். ஆமா. ம்.
எவ்வளவு பவுன் கூட கல்யாணம் பண்ணி வச்சாங்க, எவ்வளவு பவுன் உங்ககிட்ட இருக்கு.
ம்ஹும். இதெல்லாம் கேட்பாங்க. அதான் நம்ம வெளிநாடுகள்ல எங்கேயும் இந்த மாதிரி நம்ம அளவு நகைகள் போட்ட எந்த நாடுமே நம்ம பார்த்தது இல்ல.
ஆமா, ஏன்னா வெளிநாடு எல்லாமே அது ஒரு முதலீடா தான் பார்ப்பாங்க.
ஏதாவது இருக்கான்னு தெரியல. ம்.
பட் இங்க மட்டும்தான் அது வந்து ஒரு அணிகலன், ஷோ ஆஃப், ஷோ ஆஃப்னு சொல்ல முடியாது.
போட்டுட்டு அணிகலனா வந்து பாக்குறாங்க. ம்.
அவங்களுக்கு பிடிக்குது போடுறாங்க, அவ்வளவுதான்.
போடுறாங்க. ம். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஒரு மோதல் தொடங்கியிருக்கு. அந்த மோதல் ஏன் தொடங்குச்சுன்னா போன வாரம் வந்து டீட்டெயிலாக பேசியிருந்தோம். இந்த வாரம் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் எப்பல இருந்து இந்த பகையோட இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வந்து நந்தகுமார் அப்படிங்கிற நேயர் வந்து கேட்டிருக்காரு.
பாலஸ்தீனத்துல இஸ்ரேல ஊத்துனப்பயே ஈரானுக்கு அது பிடிக்கவே இல்லை. அப்பையில இருந்தே வந்து ஈரான் வந்து இஸ்ரேல் ஒரு மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
ஈரான் வந்து பாலஸ்தீனத்துக்கு தான் எப்பயுமே ஆதரவா இருந்தாங்க.
ம். ஆமா. அது வந்து 1979க்கு பிறகு அந்த ஸ்டாண்ட் வந்து மாறுது. இஸ்ரேலுக்கு எதிராக வந்து ஈரான் திரும்புறாங்க. அந்த பாலஸ்தீனத்துல ரொம்ப காலமாவே 1948ல வந்து ஒரு பிரதேசம் வந்து ரெண்டு தேசங்களா மாறிச்சு. ஒண்ணு வந்து இஸ்ரேல், அது வந்து அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க நாடுன்னு. ஆனா இன்னொரு பக்கம் வந்து பாலஸ்தீனத்துக்கு அங்கீகாரம் கிடைக்கவே இல்லை. இப்போ வரையும் அதுக்கு வந்து அங்கீகாரமே கிடைக்கல.
அங்கீகாரம் கொடுத்தது இங்கிலாந்து இஸ்ரேலுக்கு,
ம். ஆமா, அது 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 ஒரு பெரிய கதை.
சொல்லணுமா இல்லையா?
அது பிரிட்டிஷ் காலத்துக்கு போனோம் திரும்ப. சரி, இப்போ இங்க வருவோம். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் எப்பல இருந்து மோதல் அப்படின்னா 1979க்கு பிறகுதான் அந்த ஸ்டாண்ட் மாறுது. அதுக்கு முன்னாடி வரையும் அங்க ஒரு முடியாட்சி, அதாவது மன்னராட்சி தான் இருந்துட்டு இருந்தது ஈரான்ல. அந்த யாரு கடைசியா 1970 காலகட்டத்துல யார் இருந்தாங்கன்னா ஷா முகமது ரேசா பக்லவி அப்படிங்கிற ஒருத்தர் தான் மன்னரா இருந்தாரு. அவர் வந்து அந்த 75க்கு பிறகு ஒரு மேற்கத்திய ஒரு விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாரு.
ஈரான்ல வந்து இஸ்லாமியர்கள் தான் பெரும்பான்மையா வாழ்றாங்க. இருந்தாலும் அவர் வந்து ஒரு மதச்சார்பின்மை அப்படிங்கிற கொள்கையை நோக்கி மூவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு.
ம்.
இதை வந்து அங்க உள்ள இஸ்லாமிய மத குருமார்கள் வந்து கடுமையா வந்து எதிர்க்கிறாங்க, இவர் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் வந்து ஒரு புரட்சி, ஈரான் புரட்சி வந்து வெடிக்குது. இஸ்லாமிய புரட்சி 1979 வந்து வெடிக்குது.
ம்.
இதுல தலைமையை தாங்கியது இந்த புரட்சிக்கு யாருன்னா அயத்துல்லா கொமைனி அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த புரட்சிக்கு தொடக்க புள்ளியா இருந்திருக்காரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த புரட்சினால அந்த பக்லவி அவரை வந்து விரட்டி அடிக்கிறாங்க. இவங்க வந்து ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கிறாங்க. இவர் தான் சுப்ரீம் லீடர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொய்மேனி வந்து சுப்ரீம் லீடரா மாறுறாரு. இந்த புது அரசு வந்ததுக்கு அப்புறம் அவங்க பேரையே மாத்துறாங்க. இது ஒரு இஸ்லாமிய நாடு, இஸ்லாமிக் ஸ்டேட் ஆஃப் ஈரான் அப்படின்லாம் சொல்லிட்டு பேரையே மாத்துறாங்க. மாத்திட்டு அந்த கொள்கைகள்ல வந்து ஒரு விஷயமா சேர்க்கிறாங்க. பாலஸ்தீனத்துல நம்ம இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிற இஸ்ரேலுக்கு நம்ம என்னைக்குமே வந்து அவங்க பக்கம் போகவே கூடாது, இஸ்ரேல் அழிப்பையே நம்ம ஒரு கொள்கையா ஏத்துக்கணும், இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு கொள்கை நமக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட கொள்கையிலேயே ஒன்னா மாத்திக்கிறாங்க. அப்பையில இருந்து தான் அந்த பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. இவ்வளவு பிரச்சனை இருந்தா கூட ஈரான் வந்து டைரக்டா எப்பயுமே வந்து அட்டாக் பண்ணதே இல்லை இஸ்ரேலை. இப்பதான் முதல் முறையா கடந்த வாரம் தான் அட்டாக் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி எப்படி அந்த அட்டாக்லாம் நடந்துட்டு இருந்துச்சுன்னா, சிரியா லெபனான்ல இருக்க அந்த ஹெஸ்புல்லா அமைப்பு, அதே மாதிரி இன்னொரு அமைப்பு இருக்காங்க ஹவுதி, அந்த அமைப்பு ஓமன்ல உள்ளது. இந்த மாதிரியான அமைப்புகள் மூலமா தான் மறைமுகமா ஆயுதங்கள்லாம் கொடுத்து தாக்குதல் நடத்திட்டு இருப்பாங்க இஸ்ரேல் மேல. இப்பதான் வந்து முதல் முறையா நேரடியா வந்து தாக்குதல் நடந்துச்சு. ஸோ இது வந்து இப்படிதான் வந்து அந்த மோதல் வந்து ஆரம்பிச்சது.
ஆனா கூட உலக லெவல்ல பாக்குறப்ப இஸ்ரேலுக்கான ஆதரவு தான் ரொம்ப அதிகமா இருக்கு. இப்ப இஸ்ரேல்லையுமே சொல்றாங்க, ஆதரவு கொடுக்குற நாடுகளுமே நீங்க ஈரான் மேல தாக்குதல் நடத்தக்கூடாது, தாக்குதல் நடத்தினாலும் உங்க தனிப்பட்ட தாக்குதல் தான், நாங்க யாரும் சப்போர்ட்டுக்கு வர மாட்டோம்னு தான் சொல்றாங்க.
ம்
பட் வந்து போக போதான் தெரியும் அப்படிங்கிறது.
ஏன்னா ஈரான் வந்து இஸ்ரேலோட பெரிய நிலப்பரப்பு கொண்டது, மக்கள் தொகை கொண்டது. ஆனா இராணுவ பலம்னு பார்க்கும்போது இஸ்ரேலுக்கு ஈடா எந்த ஒரு, ஏன்னா அவங்களோட அந்த வான் பாதுகாப்பு சிஸ்டம் தான் உலகத்திலே மிகப்பெரிய பாதுகாப்பு சிஸ்டம்லாம் சொல்றாங்க. ஸோ அதுக்கு ஈடு கொடுக்க முடியாது ஈரானால. இருந்தாலும் அந்த மோதல் வந்து போய்கிட்டு தான் இருக்குது. நடராஜன் அப்படிங்கிற நேயர் வந்து என்ன கேட்டிருந்தாருன்னா, பாலஸ்தீனம் வந்து கூகுள் மேப்லேயே காணலையே, இதை பத்தி ஏன் பேசலை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. பாலஸ்தீன் வந்து ரொம்ப காலமாவே வந்து கூகுள் மேப்ல இல்லை. 2016 இது ஒரு பெரிய ஹேஷ்டேக் ட்ரெண்ட் எல்லாம் போயிட்டு இருந்தது. பாலஸ்தீன் is here அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் டேக் பண்ணி நிறைய பேர் வந்து ஏன் இல்லைங்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நீக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருந்தது. பட் கூகுள்ல இருந்து சொன்னாங்கன்னா, நாங்கள் கொடுக்கவே இல்லை, பாலஸ்தீன்கிறதே அங்கே நாங்கள் போடவே இல்லை, அப்போ எப்படி நீக்க முடியும் அப்படின்லாம் கேட்டாங்க. ஏன் போடலை அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, எந்த ஒரு நாடும் வந்து சர்வதேச அளவுல வந்து அவங்க இதுதான் அவங்களோட பவுண்டரி, இதுதான் அவங்களோட எல்லைன்னு சொல்லிட்டு எந்த நாடுமே அங்கீகரிக்கல. அப்படி இல்லாத போது எங்களுக்கு எது எல்லைன்னே தெரியாத போது நாங்கள் எப்படி பாலஸ்தீன்கிற லேபிள கொடுக்கறது அந்த இடத்துல மேப்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆனா வந்து வெஸ்ட் பேங்க், அந்த பாலஸ்தீனோட ஒரு பகுதி வெஸ்ட் பேங்க், இன்னொரு பகுதி காசா ஸ்ட்ரிப், இது ரெண்டையும் வந்து குறிப்பிட்டிருந்தா கூட பாலஸ்தீன் அப்படிங்கிறது அந்த கூகுள் மேப்ல இப்போ வரையுமே இல்லை. நம்ம இப்போ கூட செக் பண்ணி பார்த்தப்பையும் அப்படி கிடையாது. ஆனா வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. ஆனா கூகுள் தரப்புல மறுத்துட்டு இருக்காங்க. இதுவே கூகுள் மேப்ல மட்டும் இல்லை, ஆப்பிள் மேப்ஸ் அவங்களுமே வந்து பாலஸ்தீன்கிற லேபிள் வந்து அவங்களோட மேப்ல கொடுக்கல. ஆனா அதே நேரத்துல பிங் மேப்ஸ், அப்புறம் வந்து மேப் குவெஸ்ட், யாண்டெக்ஸ் அப்படிங்கிற அந்த ரஷ்யால இயங்கிட்டு இருக்க அந்த நிறுவனம், இவங்கெல்லாம் அவங்களோட மேப்ல பாலஸ்தீன், ஸ்டேட் ஆஃப் பாலஸ்தீன் அப்படின்லாம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு அங்கீகாரம் வந்து கொடுத்துருக்காங்க. பாலஸ்தீனை எந்த ஒரு உலக நாடும் அங்கீகரிக்கல அவங்கள ஒரு நாடா. ஆனா வந்து ஐநால அப்சர்வர் ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்சர்வர் ஸ்டேட் அப்படின்னா, ஒரு மெம்பரா அங்க வந்து அவங்க இருக்கலாம். அவங்க நாடா இல்லைன்னா கூட அவங்கள சார்ந்த சில மெம்பர்கள் அங்க நடக்கிற கூட்டத்துல வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்களே தவிர நாடா வந்து யாருமே ஏத்துக்கல. அதனாலதான் நாங்க மேப்ல இடம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி கூகுள்ல இருந்து சொல்லியிருக்காங்க. ஆனா தொடர்ச்சியா பாலஸ்தீனுக்கும் இடம் கொடுக்கணும் அப்படிங்கிற குரல்களும் இங்க வந்துகிட்டே தான் இருக்குது.
ஓகே, கருத்துரை பகுதி எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு வந்து நம்புறோம். இன்னும் நிறைய கேள்விகள் கேளுங்க, தொடர்ந்து பேசுறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.